எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
<laughs> என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமையல் மட்டும் செய்யலான்னு தான் நினச்சோம். ஆனால் அதுக்குள்ளே திடீர்னு பார்த்தீங்கன்னா, என்ன திடீர் திடீர்னு நீங்கள் ஏற்கனவே சொல்லுவீங்க. தம்பி எங்களை கேட்கவே இல்லை. என் பையன் அம்மாவால் மாடி கீழே வீடு மட்டும் பெருசாக பார்த்துட்டோம், கூட்ட முடியல அடிக்கடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணிக்கிறோம். அது என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
என் சுயநலமும் இருக்கு. என்னைய அப்பப்ப பெருக்க சொல்லுவாங்களா?
அவன்
ஐயோ என்னப்பா இது பெருக்க சொல்றீங்க.
உன் ரூமாவது நீ கூட்டி பெருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
அதனால
அதுக்காக அந்த ஒரு விஷயத்துக்காக இங்கே பாருங்க, புல்லட் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
வேற கன்னு
இந்த ட்ரில்லிங் மிஷின் போகிற அந்த மாதிரி இது பார்க்கறதுக்கு.
வேக்கம் கிளீனர் ஒன்று வாங்கினேன் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு. அகாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேக்கம் கிளீனர். இதை வச்சு என்ன பண்ண போறோம்னா, வீடெல்லாம் வந்து பெருக்கும் போது நம்ம ஒரு இடத்துல பெருக்கணும்னு வைங்களேன், நான் யார் ரூம்லேயே சொல்கிறேன், முடி இங்கேருந்து அங்கே ஓடிடும், அங்கே இருக்கிற முடி இங்கே பறந்து போயிடும்.
<laughs>
கடைசியில் அதை முறத்தில் வாரி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அதனால சரி வேக்கம் போட்டோமா சருன்னு இழுத்தோமா எத்துன்னு போயிட்டு வெளியே கொண்டு போய் கொட்டிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு வந்தோம் நிறைய.
ஆனால் அதை வந்து போட்டோமா இழுத்தோமா எடுத்தோமான்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து இது எவ்வளோ கஷ்டமான வேலை தான்.
இது கஷ்டம்தான், என்னடா இது இதில் போட்டு கனெக்ட் பண்ணி.
நானெல்லாம் கண்டிப்பாக செய்ய மாட்டேன். கரண்ட்டு இதெல்லாம் செலவு பண்ணி வாங்குறத விட கரண்ட்டு பில்லு வேறு அதிகமாக வரும்.
அது கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் இந்த குப்பைலாம் சேர்ந்ததுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுற வேலைன்னு பெருசாக அது எல்லாமே ஒட்டிக்குமா, அதை நீட்டாக க்ளீன் பண்ணணும். ஒவ்வொரு ரூமுக்கு சுவிட்சு.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து பெருசு இருந்துச்சுமா. அது வந்து என்னென்னா பையில போய் டஸ்ட் ஆகிடும், அந்த பையில வந்து தட்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, அதனால ரொம்ப கம்மியில் கையில் அடக்கமாக ஈஸியாக தள்ளுற மாதிரி என்னன்னு தேடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நல்ல ரிவ்யூ இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த பிராண்டு நான் வாங்கினேன். சொல்லாம் கொள்ளாம தான் வாங்கினேன். ரிவ்யூலாம் பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ்லாம் இருக்குது, என்ன பண்ண முடியும், வேறு வழி இல்லை, வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
ஆனால் நம்ம இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா தேவையான இடத்துல சுவிட்ச் இருக்காது. அது ஒரு இடத்துல இருக்கும்.
அது எல்லார் வீட்லையுமே இருக்கிற அதே ஒரு பிரச்சனை.
நம்ம இந்த ஒயர் எட்டாது, மறுபடியும் அதுக்கு ஒரு இந்த பாக்ஸ் வச்சு அதை லாங்காக வச்சு பண்ணணும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
சொகுசா கூட்டி வாருங்கன்னு சொன்னால் இத்தனை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
<laughs>
சரி, இந்த வேக்கம் கிளீனர் வாங்கினேன். இதோட ரேட் வந்து கடைசியாக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இது சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த டஸ்ட் எடுக்கிற குப்பை தொட்டின்னு வச்சுக்கோங்க, மினி குப்பை தொட்டி.
குப்பை தொட்டி.
ஆமாம், இதில் ஒரு ஃபில்டர் கூட கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து வந்தவொடனே யூஸ் பண்ணி பார்த்தேன், ஏன்னா நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியணும் பார்த்தீங்களா, ஒரே அழுக்காக இருக்குது பாருங்க. இந்த ஃபில்டரு இதுக்குள்ளே இப்படி போட்டுட்டு இந்த மிஷினில் நம்ம இதை வந்து கனெக்ட் பண்ணோம். இங்கே ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்படி லாக் பண்ணிட்டோம்னா இது அவ்வளோதான், நம்ம இப்படியே யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் இழுத்தா ஓகே இழுத்துக்கும், அதுக்கு இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ப்ரஷ் டைப்பு, டேபிள் மேலே இருக்க டஸ்ட்டெல்லாம் வந்து இப்படி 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 தலை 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 இழுத்துக்கும்.
சரி, இந்த ஓரெல்லாம் சைடில் குப்பையாக இருக்கும்.
இந்த மாதிரி ஜன்னல் கிட்டலாம் இப்படி இருக்கிற இடுக்குலலாம் வந்து இது எடுக்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீலு, இந்த வீலை வந்து நம்ம இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு அழுத்து ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா இப்படி வச்சுக்கலாம்.
அவ்வளோதான்.
இப்படி வச்சு தரையில் அப்படியே தள்ளிட்டு இப்படி போகலாம்.
சரி, அதை போட்டு பாரு.
சரிங்களா? இருங்க, அது கடைசியாக வரேன். அதுக்கப்புறம் இது வந்து புடி, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இந்த புடி வந்து சேம் இதே தான். இங்கே ஒரு லாக் இருக்குது. இந்த லாக்கில் கனெக்ட் பண்ணிட்டு சும்மா இதை இப்படி உள்ளே வச்சுட்டு இப்படி உள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த லாக்கை அழுத்திட்டுனா இந்த புடி வந்து செட் ஆகிடும். இவ்வளோ பெருசு இதை பார்த்தீங்களா? அப்புறம் இப்படி தரையில் வச்சு இப்படி இப்படி பண்ணலாம். அதெல்லாம் சொல்லி காட்டுறேன் நான் உங்களுக்கு, இருங்க வீடியோவில் டெமோ பண்ணுறேன்.
இது யூஸ் பண்றவருக்கு பண்ணலாம். யூஸ் பண்ணி முடிஞ்சதுன்னா வயசான காலத்துல எங்களுக்கு இது பிடிச்சி நடக்கிறதுக்கு பழகுது. அதனால தான்
ஆமாம், இது நடக்கிறதுக்கு வீல் சேர்லாம் போட்டு வேறு வாங்கி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணி காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
முடி போகுது அப்படின்னு சொல்லிட்டு
சொல்கிற மாதிரி கரண்ட் பில்லு அதிகமாக ஆக தான் செய்யும். கஞ்சி என் சோம்பேறித்தனத்துக்காக நான் இதை வாங்கிட்டேன்.
நாங்க சொல்லிட்டோம், எங்களுக்கு இங்கெல்லாம் வேணாம், உன் ரூம்ல மட்டும் நீ பண்ணிக்கடா, நாங்க தொடப்பத்திலே பெருக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு.
என் சோம்பேறித்தனத்துக்கு தான் ஆக்சுவலாக இது வாங்கினது.
ஒவ்வொன்றும் வாங்கிடுவானா, அதுக்கப்புறம் நம்ம கேட்கும்போது ஆமா இல்ல இது யூஸ் பண்ணாதல்ல, ஆமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா புலம்புவான்.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான். இருங்க நான் யூஸ் பண்ணி காட்டுறேன்மா.
ம்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ரெண்டு குட்டி கொடுத்துருக்காங்க, ஜன்னல் கிட்டேயும் அந்த மாதிரி டேபிள் மேலே இருக்கிற டஸ்ட் எடுக்கவும். இதை டேரெக்டாக இப்படி வந்து நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. இருமா, இந்த மாதிரி டேரெக்டாக இப்படி கனெக்ட் பண்ண முடியாது. அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கனெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு மெயின் கனெக்டர் இப்படி கொடுத்துட்டு இதில் நமக்கு தேவையானது பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது சுரண்டிக்கிட்டே அதோட டஸ்ட்டும் நமக்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் உள்ள. இது தேவைப்படாது அப்படின்னா நம்ம ஜன்னல் கிட்ட, காரில் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இப்படி வாங்க. இப்போ வந்து நான் இந்த பெருசு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இதுவை கனெக்ட் பண்ணி இப்படி இப்படி வந்து போட்டோம்னா டஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துரும். வாங்க இப்போ டெமோ காட்டுறேன். அப்போ தான் இவங்க வந்து என்னை வந்து பாராட்டுவாங்க. இந்த முடியெல்லாம் ஒரு இடத்துல இருந்தால் ஒரு இடத்துல பரவிட்டு அப்படியே பறக்குது,
ஆமா இது
அந்த டஸ்ட்டு கூட இருக்காது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் முடி, அந்த டஸ்ட்டு பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது பாருங்கள் இதுக்குள்ளே. இப்போ இந்த ரூம் வந்து நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சொல்கிறேன் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள் நீங்களே.
எவ்வளோ
இந்த வீல் இருக்கிறதுனால லைட் வெயிட்டாக இருக்குது நமக்கு. பார்த்தீங்களா, உள்ளே ஏகப்பட்ட டஸ்ட் இருக்குது. ஈஸி தான் ரிமூவ் பண்ணுறதுலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற பட்டனை நீங்கள் எடுத்தோன்னா கீழே விழுகாமல் இருந்தால் சரி, டொமால்னு உடஞ்சிரும். பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற ஃபில்டர் ஈஸி தான்.
எவ்வளோ குப்பை பாருங்களா.
ரெண்டு ரூமு.
அதாவது அந்த பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க தூசு, அது ஃபுல்லாவே வந்துச்சு. ஆனா
அதனால் உள்ளே இருக்கிற அந்த நமக்கு என்னென்னா தூள் மண் மாதிரி தூசி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம என்ன கூட்ட கூட்ட எறும்பெல்லாம் வந்துச்சு பாருங்கள்.
அது ஃபுல்லா வந்துடுது. நம்ம
கூட்ட கூட்ட என்ன ஆகுதுன்னா பறந்து போயிடும். நம்ம முடியோ அந்த டஸ்ட்டை தான் வரும். இதுக்குள்ளே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட்பின் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து உள்ளே வந்து க்ளீன் பண்ணி கொட்டிடலாம். அப்படி இதை வச்சு இப்படி தட்டி கொட்டிடலாம்.
அவ்வளோ குப்பை இருந்ததா?
இதையே பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு ப்ரஷ்ல வச்சு தேய்ச்சி இங்கே பாருங்கள் எவ்வளோ தூள் மண் பறக்குது பாருங்கள்.
அப்பா! ம்.
இது வந்து நம்ம தொடப்பத்தில் வந்து வராது.
ஐயய்யோ!
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஓடிடும். சின்ன மைல்டாக இருக்கிற டஸ்ட்டு கூட பாருங்க எவ்வளோ அழகாக போயிடுது.
டெய்லி போடலன்னா கூட 2 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்ம தொடப்பத்தில் பண்ணோம்னா வருமா?
எவ்வளோ
வராது. அந்த முடி மட்டும்தான் வரும்.
பாருங்க, எவ்வளோ ஒரு தூசு பாருங்க.
இது ஆல்ரெடி நான் பார்த்த டெமோ ஒன்று. நம்ம டெய்லி பெருக்கிட்டு தான் இருக்காங்க, வாரத்துக்கு 2 நாள் துடைக்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் வீட்டுக்குள்ளே இந்த டஸ்ட்டு வந்துகிட்டே இருக்குது.
அது கால் வைக்கும் போது நமக்கே அப்படியே ஒரு மாதிரி இதுவாக இருக்கும் பொடி.
இந்த மாதிரி இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் நல்லா இப்படி இப்படி தட்டிட்டு மறுபடியும் இதை இப்படி கனெக்ட் பண்ணி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். நல்லா ஃபோர்ஸாக தள்ளிட்டு ஆமாம்
ஆனால் பரவாயில்ல தான் பூ, உன்னை திட்டினால.
இதை வச்சு உள்ளே தள்ளிட்டு, இது ஏன் சோம்பேறித்தனத்துக்காக வாங்கி கடைசியில் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். எனக்கு இது வந்து ரொம்ப கம்மி விலையில தேடிக்கிட்டே இருந்தேன், கடைசியில் இதுதான் கிடச்சிது. கீழே விழுந்து உடஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
ஆனால் கம்மி ரேட்டுன்றதுனால தான் திட்டு வாங்கலை.
ஆமாம், 2000 ரூபா அதிகம் தான். ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒர்த்துன்னு தோணுச்சு.
ஆனால் நல்ல ஒரு இதுதான், போருக்கு போகிற மாதிரி பெரிய இது கண்ணு துப்பாக்கி.
ஆமாம், இதை வந்து இவங்க யூஸ் பண்ணலாம் கூட பரவாயில்ல, கரண்ட் பில் அதிகமாக. நான் என் ரூமுக்காவது யூஸ் பண்ணிட்டு போகிறேன்.
இல்லைடா, வாரத்துக்கு ஒரு 2 நாள் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கிற குப்பைலாம் வருதுல்ல, இப்போ தானே நான் பார்த்தேன் நான்.
ஆ ஆமாம், டெய்லி பண்ணால் கரண்ட் பில் அதிகமாக தான் ஆகும். அதனால் இந்த மாதிரி.
அதனால் பரவாயில்ல தான். இது வந்து இது வேணால் ஏதோ ஒன்று நல்லா வேலை பண்ணலாம்.
ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பெருக்கினே இருந்தால் கூட அந்த பவுட்ரு மாதிரி அப்படியே இருக்கும்.
ஆமாம், சரிம்மா, இப்போ இந்த வேலை முடிஞ்சுது.
அதனால் கொஞ்சம் பரவாயில்ல.
இதை காட்டணும்னு நினச்சேன், ஷார்ட்ஸ் போடலான்னு பார்த்தோம். சரி வீடியோ போட்டுடுறா, எதுக்கு நீ ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யாராவது வாங்குவாங்கல்ல அப்படின்னாங்க.
என்ன மாதிரி யாரும் வயசானவங்க யாராவது பெருக முடியலன்னா வாங்கிக்குவாங்கல்ல.
ஆமாம், இது மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. 1950ல இருந்துச்சு, அப்புறம் 2000லேருந்து 2155லேருந்து, இது வந்து 2150. ரிவ்யூலாம் பாருங்கள் நெட்டில், எது நல்லா இருக்கோ எதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கோங்க.
ஆமாம், இல்லை.
தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க, இல்லை வேண்டாம். எனக்கு தேவைப்பட்டுக்கு நான் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து அம்மா வந்து இந்த வீடியோலேயே வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறாங்க.
ஆமாம்,
மறக்காம அதை பாருங்கள் எல்லாரும். சரியாம்மா?
வாங்க போய் சமைக்கலாம்.
ஆமாம்.
கோதுமை மாவு inippu bonda செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் கோதுமை மாவு 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். 2 வாழைப்பழம். 1 கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் 3/4 கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அரை கப்பு வந்து கரெக்டான இனிப்பு இருக்கும். இந்த 2 வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அரை கப்பு வெல்லத்தை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து பாகு பதத்துக்கெல்லாம் வர வேணாம், கரைஞ்சா போதும், நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா அப்படியே கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து மண், கல், தூசுலாம் இருக்கும், மணல் மாதிரி இருக்கும். அப்படின்னால தான் அதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். சுத்தமான வெல்லம் வந்து நம்ம வாங்கி போட்டோமா இந்த மாதிரி வந்து நம்ம காய வைக்க வேண்டியதில்லை. இந்த வெல்லத்தில் வந்து நம்ம இந்த உருண்டை வெல்லம்லாம் வாங்கினா அதில் கண்டிப்பாக மணல் மாதிரி இருக்கும். அது காய்ச்சி வடிகட்டிக்கினா நல்லாயிருக்கும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. பாருங்கள், வாழைப்பழம் வந்து நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இந்த வாழைப்பழத்தை வந்து கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம்.
நான் சின்ன சின்னதாக 2 பழம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பெருசாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்குங்க. நம்ம ஸ்வீட் செய்யும் போது கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்சு வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மணத்துக்காக ஒரு ஏலக்காய் தூள் பண்ணதை வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த காய்ச்சின வெள்ளத்தண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக, காய்ச்சிய வெல்லத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். வெல்லம் வந்து சூடாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனும் இந்த மாதிரி வந்து நம்ம அடிக்கிறது இது எடுத்து நல்லா கலந்துக்குங்க. நான் எல்லா வெல்லமும் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இனிப்பு வந்து நம்ம கரெக்டாக சேர்த்துருக்குறோம். அதனால் வெல்லம் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. இல்லை போண்டாக்கு வந்து இந்த தண்ணியே நமக்கு சரியாக போயிடுச்சுன்னா தண்ணி சேர்க்க வேணாம். போண்டா விடுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் மாவை. கொஞ்சமாக வந்து சோடா உப்பு, தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இப்படி கரைச்சிக்குங்க. இல்லைன்னா சரியாக மாவோட வந்து கரைப்படலைன்னா வெடிக்கும் வந்து போண்டா. அதனால் வந்து தண்ணியில் வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன கப்பில் கூட சோடா உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கலந்து கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் போண்டா விடுறதுக்கு. இப்படி கையில் எடுத்து இப்படி போடும் போது இப்படி போய் மாவு விழணும். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா வந்து மாவு ஊறட்டும். அப்போ தான் போண்டா வந்து நல்லா புஸ் புசுன்னு எழும்பி வரும். பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு வந்து மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம போண்டா செஞ்சுக்கலாம். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ போண்டா செய்யலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். எண்ணெயை நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ போண்டா போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு போண்டா சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. சின்ன சின்னதாக வேணுமா இல்லை பெருசு பெருசாக வேணுமா, அந்த மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ சைஸ் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. இப்படி கரண்டி வச்சு இப்படியே ஒரு பக்கமாக அப்படி தள்ளி விட்டுட்டு வந்தீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்துடும். பாருங்கள், எல்லா பக்கமும் திருப்பி கொடுத்து ஒரே கலரில் நல்லா வெந்துருச்சு பாருங்கள் போண்டா. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான கோதுமை மாவு வாழைப்பழம் வெல்லத்தை வச்சு அருமையான சுட சுட ஒரு போண்டா செஞ்சிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் போண்டா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.